அருட்பெரும் ஜோதி. இருபத்தி நாலு நிமிஷத்துல நீங்க கேட்கக்கூடிய எதையுமே வெற்றியா மாற்றி தரக்கூடிய ஒரு நேரம் வருதுங்க. அதுதான் அபிஜித் முகூர்த்த நாள், அதோட நேரம். வரும் ஞாயிற்றுக்கிழமை மே பதினெட்டாம் தேதி சஷ்டி திருவோண நட்சத்திரத்தோட வரக்கூடிய இந்த வெற்றிக்கான அபிஜித் முகூர்த்த நாள் நேர நட்சத்திரத்துல நான் சொல்லக்கூடிய எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. வெற்றிகள் அடுத்த அபிஜித்துக்குள்ள உங்களுக்கு நடக்கும். வெற்றின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு முழுமையாய் இந்த பதிவை பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வெற்றி பெற வேண்டும் என்கின்ற வெறி நம் அனைவருக்கும் இருந்து கொண்டே இருக்கும். நம்ம அந்த வெற்றியை நோக்கி செல்வதற்கு என்னதான் உழைப்பை உழைத்தாலும் காலமும் நேரமும் நமக்கு கை கொடுத்தால் இந்த ஜகத்தில் நாம் பெரும் வெற்றியை அடைய முடியும். அவ்வாறு உங்களோட காரியத்தை சித்தியாக்கி தரக்கூடிய ஒரு நேரம்தான் அபிஜித் முகூர்த்த நட்சத்திர நேரம். வரும் மே பதினெட்டாம் தேதி சரியாக இது வருகிறது. அதுவும் சஷ்டி மேல்நோக்கு நாள், அதோட சேர்ந்து திருவோணத்தோட முகூர்த்த நாளோட இணைந்து வருகிறது. அன்றைய தினத்துல சரியாக மாலை ஆறு நாற்பதுல இருந்து ஏழு ஏழு வரைக்கும் வரக்கூடிய இந்த அற்புதமான தெய்வீகமான நேரத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை செய்யுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். பெண்கள் அன்றைய தினத்துல கை நிறைய மருதாணி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வரும் ஞாயிற்றுக்கிழமை மருதாணி போடுங்க. மருதாணியை போட்டுட்டு இந்த நேரத்துல நீங்க ஒரு தட்டு நிறையா கோதுமையை பரப்பி சென்டர்ல ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி ஒரே மாதத்துக்குள்ள எதுல ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க அந்த விஷயத்தை எழுதுங்க. ஒரு லட்ச ரூபாய் பணத்தில் ஜெயிக்க வேண்டும், ஒரு பவுன் தங்க நாணயம் வாங்க வேண்டும், பத்தாயிரம் ரூபாய் தங்கத்தில் சேமிக்க வேண்டும், அல்லது என்ன இந்த கடனிலிருந்து ஜெயிச்சு வெளியே வரணும், இந்த நோயிலிருந்து ஜெயிச்சு வரணும், இந்த அரசு பொது தேர்விலிருந்து ஜெயிச்சு வரணும், இந்த ஆர்டர் எடுக்கிறதுல ஜெயிச்சு வரணும் அப்படின்னு எது நினைக்கிறீங்களோ அதை ஒரு பிரியாணி இலையில எழுதி அதுல மஞ்சளும் புனுகும் எழுதி தேய்ச்சி அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. மருதாணி போட்டிருந்தீங்கன்னா அதே கையில போடலாம். மருதாணி போடாதவங்க ரெண்டு கையில நல்லா மஞ்சள் தேய்ச்சு அதற்கு அப்புறம் அந்த பிரியாணி இலைக்கு கற்பூரம் ஆரத்தியை காமிச்சிட்டு அந்த ஜோதியை பார்த்து அபிஜித் வசிய மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் நீங்க லட்சுமி முத்திரையை வச்சுட்டு செய்யணும். லட்சுமி முத்திரை அப்படிங்கிறது கையை இப்படி வச்சுக்கணும். இது லெஃப்ட் கை, இது ரைட் கை. ரைட் கையில இந்த கட்டவரலை பிடிச்சி நடுவரலை இணைச்சிங்கன்னா இது பேர் லட்சுமி முத்திரைன்னு சொல்லுவோம். இந்த முத்திரையை நீங்க உங்களோட அநாகத சக்கரமான மார்பலை வச்சுட்டு அந்த விளக்கை நோக்கி ஓம் க்ளீம் அபஜித் முகூர்த்தவசீவசி என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த அபஜித்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி வரக்கூடிய எல்லாமே frequency to connect cosmic energy, அது உங்களை கனெக்ட் பண்ணும். அதன் மூலமாக நீங்க அபஜித்ங்கிற வெற்றி முகூர்த்த நேரத்துல நான் இதை செய்யறேன், எனக்கு வெற்றியை தாருங்கள், வெற்றிக்கான வாய்ப்பை தாருங்கள், வெற்றிக்கான தொடர்பை தாருங்கள் என்று அர்த்தம். அதைய சரியா ஒரு ஐம்பத்தோரு முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் இருபத்தி எட்டு முறை சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அந்த பிரியாணிகளை எடுத்து மார்பில வச்சுட்டு நன்றி நன்றி நன்றிகள் கோடின்னு சொல்லிட்டு பிரியாணிகளை எரிச்சிட்டு கோதுமையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கிழக்கு திசையில தூவி மனதார வேண்டிக்கங்க. மிக விரைவில் என் வேண்டுதல்கள், இந்த வெற்றி நேரத்துக்கான வேண்டுதல்கள் நடக்கும். தொடர்ந்து நான் இந்த பிரார்த்தனையை என் குருஜி மூலமா செய்வேன், வெற்றி பெறுவன் வேண்டுங்க, வேண்டியது நடக்கும். என்ன வேண்ட போறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக நானும் இந்த வேண்டுதலை செய்கிறேன். உங்களுக்கு இந்த வெற்றி நேரம் வெற்றியை வாரி வாரி அள்ளி அள்ளி வழங்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில சில்ப் ஹால் ஆரா ஹீலிங் என்கின்ற ஒரு அற்புதமான ப்ரொஃபஷனல் கோர்ஸ் பயிற்சி வகுப்பு நடக்குது. இதுல நீங்க எங்க இருந்தாலும் இந்த பயிற்சியில வந்து கலந்துக்கலாம். இதுல ஒரு சர்டிஃபிகேஷன் தருவோம். இதை வச்சு வருங்காலத்தில் நீங்க தொழில் வேலை வாய்ப்புக்கான பயன்படுத்தி கொள்ளலாம். இதை கற்றுக்கொள்வதன் மூலமாக தெய்வீக மனநிலை கிடைக்கும், தெய்வீக காரியங்கள் சித்தியாகும். நீங்க நினைத்த பிரச்சனையில் இருந்தெல்லாம் வெளியே வர முடியும். உங்களை நோக்கி வரக்கூடிய எதிர்மறைகளை தடுத்து நிறுத்த முடியும். உங்க குடும்பத்திலேயே தெய்வீகமான நபராக நீங்கள் மாறுவீர்கள். இந்த அற்புதமான பயிற்சியில கலந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த அபஜித் முகூர்த்த நேரத்துல தங்கம் வாங்குறது உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். நம்மளோட அக்ஷயம் ஜுவல்லரியோட அக்ஷயம் டிஜிட்டல் கோல்டுல அந்த நேரத்துல நீங்க நூறு ரூபாய்க்கிலிருந்து எத்தனை ரூபாய்க்கு வேணாலும் தங்கம் வாங்கலாம். உங்க செல்போன்ல நம்மளோட அக்ஷயம் ஜுவல்லரி அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கங்க. அது ஐபோனாவும் இருக்கலாம், ஆண்ட்ராய்டு போனா இருக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு நீங்களே அதை ஈஸியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். சிறு சிறு அளவுல பணத்தை சேமிச்சு நீங்க பணத்தை நமக்கு அனுப்புவீங்க, நான் உங்க பேர்ல தங்கத்தை எடுத்து வச்சுக்குவேன். அதற்கப்புறம் பதினோரு மாசத்துக்கு உள்ளேயோ அல்லது எப்ப வேணும்னாலும் சரி, நீங்க வச்சிருக்க உங்க பேர்ல வச்சு சேவ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தங்கத்திற்கு ஆபரணங்களை நம்ம கிட்ட நீங்க வாங்கிக்கலாம். ஸோ அதை பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ளவும் தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க. இல்லைன்னா நீங்க ஆப்ல டவுன்லோட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக நீங்க இதைய பதிவு செய்ய முடியும். பிஐஎஸ் கோல்டு மார்க்கோட ஹை சர்டிஃபிகேட் கோல்டு தான் நம்ம தரோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். மிக விரைவில் மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.